நண்பர்களே, இந்த அழகான ஆன்மீக பயணத்தில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற இடம் சிவபெருமான் தனது கல்யாண ரூபத்தில் காட்சியளிக்கும் நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயம்.
இந்த கோவில் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், பாபநாசம் அப்படிங்கிற ஊர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நல்லூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோயிலின் நுழைவு வாயில். நுழைவு வாயிலில் முதல்ல நாம் தரிசிக்க வேண்டியது கொடிமரம் மற்றும் கொடிமர விநாயகர். ஒரு பிரபலமான பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, மகம் பிறந்தது நல்லூரில், மகாமகம் பிறந்தது கும்பகோணத்தில் அப்படின்னு. ஏன் அப்படின்னா கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்துக்கு இணையாக இந்த கோயிலில் உள்ள சப்த சாகரம் அப்படிங்கிற குளம் சிறப்புடன் விளங்குகிறது. அடுத்து இப்போ நாம் பார்க்கறது நந்தி பகவான். இந்த கோயிலோட நந்தி மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏன் அப்படின்னா வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் நடந்த சண்டையில் வாயு பகவானால் கைலை மலையிலிருந்து தூக்கி எறியப்பட்ட சிகரங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் பார்க்கறது தட்சிணாமூர்த்தி. அவரை வழிபட்ட பிறகு உச்சிஷ்ட கணபதி என்று அழைக்கப்படும் விநாயகர் தன்னோட துணையோடு இருக்கிறத பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டு பழமையானது. இது ஒரு மாடக் கோயில், அதாவது உயர்ந்த மேடையில் கட்டப்பட்ட கோயில். மக நட்சத்திரத்தை சேர்ந்த குந்தி தேவியால் தான் இந்த கோயில் குளம் ஏழு கடல்களிலிருந்து தண்ணீரை பெற்றது. எனவே மகாமக குளத்தை விட இந்த நல்லூர் கோயில் குளம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக பெருமாள் கோயில்களில் தான் பார்த்திங்கன்னா தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு சடாரி சூட்டும் வழக்கம் உள்ளது. சிவாலயங்களில் இது வந்து நடைமுறை கிடையாது. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் சிவனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு சடாரி சூட்டும் வழக்கம் இன்றளவும் இருந்து வருகிறது. இது வந்து முக்கியமான சிறப்பம்சம். இந்த திருத்தலத்தோட இறைவன் கல்யாண சுந்தரேஸ்வரர் சுயம்புலிங்கமானவர். ஒரு நாளைக்கு ஐந்து முறை தனது நிறத்தை மாற்றி காட்சியளிக்கிறார். முதல் ஆறு நாழிகை தாமிர நிறம், அடுத்த ஆறு நாழிகை இளஞ்சிவப்பு, இதனைத் தொடர்ந்து சொக்க தங்கம், நவரத்ன பச்சை, கடைசியாக என்ன நிறம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு பஞ்சவர்ணமாக காட்சியளிக்கிறார். எனவே பஞ்சவர்ணேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். அகத்தியருக்கு தன் திருமண காட்சியை காட்டிய சிவபெருமானின் கோலத்தை கருவறையில் உள்ள பிரதான லிங்கத்தின் பின்புறம் அமர்ந்த நிலையில் சிவன் மற்றும் பார்வதி சிற்பம் உள்ளது. இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகிய மூவரும் ஒரே கருவறையில் உள்ளனர்.
திருமணம் ஆகாத ஆண்களும் பெண்களும் இந்த ஸ்தலத்திற்கு வந்து திருமண கோலத்தில் காட்சியளிக்கும் சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்தால் திருமண தடை அகலும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. இந்த திருக்கோயில் சிவலிங்கத்தை பற்றி இன்னொரு புராண கதையும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, சிவபெருமானின் தீவிர பக்தரான பிரிங்கி முனிவர் பார்வதி தேவியை வழிபட விரும்பாம சிவனை மட்டும் வழிபடுவதற்காக வண்டு உருவத்தை எடுத்து சிவலிங்கத்தை மட்டும் தனியாக சுற்றி பறந்து வந்தார். எனவே தேனீ கூட்டை போல இங்கு உள்ள சிவலிங்கத்திலும் சிறிய துளைகள் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நாம் பார்க்க போகிறது கோயிலின் தென் பிரகாரத்தில் அமைந்துள்ள எட்டு கைகளை கொண்ட அஷ்டபுஜ மகா காளியம்மன் சந்நிதி. இந்த காளி குழந்தை வடிவில் இருப்பதால் குழந்தை வரம் வேண்டும் பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் தங்களுடைய வளையல் விழாவை இங்கு நடத்துவதன் மூலம் பாதுகாப்பான மற்றும் எளிதான பிரசவம் நடக்கும் அப்படிங்கிறதும் நம்பப்படுகிறது. பக்தர்கள் தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியவுடன் அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்தும் பொங்கலிட்டும் தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துகின்றனர்.
சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்துக்கு நீங்களும் வந்து நிறமாறும் சிவனின் அதிசயத்தை பார்த்து மகிழுங்கள். அற்புதமான திருத்தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.